Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு என்ன ரொம்ப ஒரு முக்கியமான நாள், பங்குனி உத்திரம். எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதரும் தாயாரும் சேர்த்தி ஸோ பங்குனி உத்திர மண்டபத்தில் இன்னைக்கு தாயாரையும் பெருமாளையும் ஒன்றாக சேவிக்கலாம். யார் யார் வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை, இல்லைன்னா கல்யாணம் நடக்கலை, நமக்கு அங்கே போக முடியலைன்னா கூட நம்ம மானசீகமாக பிரார்த்தனை செய்யலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிரக அமைப்பில் வந்து ரெண்டு கிரகம் மாறி இருக்கு. ஒன்று சந்திரன் கேதுவோடு சேர்ந்து கன்னியில் இருந்துட்டாரு. புத பகவானும் இன்னைக்கு நமக்கு மீனத்தில் போயிட்டாரு. ஸோ சூரியன், ராகு, சனி, புதன், சுக்கிரன், சந்திரன் இல்லாமல் பார்த்திங்கன்னா திரும்பவும் அதே ஐந்து கிரக சேர்க்கை. நமக்கு அமாவாசையிலையும் அதே மாதிரி தான் ஐந்து கிரக சேர்க்கை இருந்தது. ஸோ தவறாக இப்போ வந்து இங்கே கண்டிப்பாக நமக்கு கிரகணம் தெரியாது. சும்மா இந்த இன்ஸ்டாகிராம்லேயும் இதுலேயும் யார் யார் அது ரெலவெண்ட்டாகவே இல்லை. ஒரு ஸ்லோகத்தை வேற போட்டு ரொம்ப எப்படி இவங்கெல்லாம் எங்கேருந்து எடுக்கிறாங்கன்னு தெரில. I think இன்றைக்கி கூகுள் சர்ச்சில் வந்து எதை போட்டாலும் நமக்கு கிடைக்கிறதுங்கிறதுக்காக எனக்கு ஒரு வீடியோ நல்லா போகணுங்கிற இஷ்டத்துக்கு ஒரு ஸ்லோகம் இன்றைக்கி கிரகணம்னு சொல்கிறது, தப்பான அட்வைசஸ் கொடுக்குறது. ஸோ இன்றைக்கி கிரகணம்லாம் கிடையாது. ஆனால் நம்ம ஜாதகம் எழுதுகிறோம் இல்லையா, நம்ம ஜாதகம் குறிக்கிறச்சே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரகண தோஷ அமைப்பில் தான் இருக்கும். பரிகாரங்கள் இதுக்கு என்ன பண்ணணுமோ அதை கண்டிப்பாக செய்து தான் ஆகணும். நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு பன்னிரெண்டு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம், மகாலட்சுமியை கண்டிப்பாக, அதுவும் ரங்கநாயகி தாயாரை நீங்கள் வந்து வணங்கியே ஆக வேண்டும். போய் சேவிக்க முடியல அப்படின்னாலும் மானசீகமான பிரார்த்தனைகளை செய்யலாம். பங்குனி உத்திரத்தில் முருகனுக்கும் விசேஷம். அதனால் முருகனையும் வள்ளி தெய்வானையும் நம்ம வணங்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்பு இன்னைக்கு புத பகவானும் சேர்ந்திருக்கிறாரு. ஸோ கொஞ்சம் ஒரு லிட்டில் டிஸ்டர்பிங் பீரியடுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நமக்கு ஆறாம் இடத்துல சந்திரனும் கேதுவும் இருக்கிறதுனால தேவையில்லாத பிரச்சனைகள், அதாவது நமக்கு பிரச்சனைன்னு எதுவும் இல்லை, ஆனால் சிந்தனைகளில் நம்ம வந்து ஒரு பயப்படலாம். என்னடா நமக்கு வந்து எதுவும் நம்ம நினச்ச மாதிரி கன்ஸ்ட்ரக்டிவாக எதுவும் நடக்கலையே அப்படின்னு இருக்கலாம். ஆன் the contrary, உங்களுக்கு தசாபுக்திகள் நல்லா இருந்ததுன்னா அதிகமான சந்தோஷங்களும் இருக்கும். எனக்கு இந்த ஹாப்பினஸ் எப்படி கொண்டாடுறதுன்னு தெரியலையே அப்படின்னு கூட இருக்கும். ஸோ இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் மேஷராசிக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கும். எது எப்படியோ நம்ம இன்னைக்கு பங்குனி உத்திரம் அப்படிங்கிறதுனால பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு மாலை வாங்கி போயிட்டு தாயாருக்கும் பெருமாளுக்கும் சேர்த்து ஒரு நமஸ்காரத்தை செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இவங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன் கேது. ஸோ குழந்தைங்களை வந்து கொஞ்சம் குழந்தைங்களால நம்ம கவலைப்படுவோம். என்னடா கல்யாணம் ஆகலையே, என்னடா உடம்பு சரியில்லையே, என்னடா இப்படி செலவு பண்ணுறதுங்களே, என்னடா வேலைக்கு போகாமல் வீட்டில் உட்காந்துருக்குதுங்களே, இப்படி பல பிரச்சனைகள் நமக்கு இருக்கும் பிள்ளைகளை நினைத்து. அதனால் சில சமயங்களில் நமக்கு காலைல காஃபி குடிக்கும்போது அந்த தாட் வந்து அப்படியே இறங்கும், அந்த இந்த கவலை இருக்கே, இது எப்படி நடக்குமோன்னு. அதனால் நீங்களா ஏன் கவலைப்படுறீங்க, எது நடக்கிறதோ அது நடப்பது நாராயணன் செயல்னு விட்டுருங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பைசா விஷயத்தில் ஒரு ஜாக்பாட் அடிக்கும். ஸோ வர வருமானத்தையும் விடாதீங்க. மிதுன ராசி நேயர்கள் இன்னைக்கு நல்ல ஒரு லாபகரமான நாளாக இருக்கும். ராசிநாதன் புதன் நமக்கு போயிட்டு இந்த பத்தில் வந்து சூரியன் ராகுவோட உட்காரும்போது நிறைய வேலையெல்லாம் வரும். ஆனால் இந்த மைக்ரேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இந்த தலைவலி வந்து கொண்டுட்டு போயிடும். சில பேருக்கு காது வலி வரலாம், சில பேருக்கு பல்லு வலி வரலாம், சில பேருக்கு தலைவலி வரலாம். ஸோ மிதுன ராசிக்காரர்களே, உங்களுடைய தலைப்பகுதியை பத்திரமா பார்த்துக்கொள்ளுங்க. எங்கேயாவது வெளியிலலாம் போனீங்கன்னா மெடிசன்ஸ் எல்லாம் கேரி பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வெயிலில் மைக்ரேன் வராமல் விடவே விடாது. ஸோ புதனும் நமக்கு இன்னைக்கு ராசிநாதன் நீச்சமாக இருக்கார். எதுலேயும் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இப்போ இப்போ இன்னொரு கிரகம் சேர்ந்துருக்கு இல்லையா? ஸோ இன்றைய நாளில் அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. குலதெய்வ பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்கள் எது இன்னைக்கு வேண்டினாலும் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஸோ பித்ருக்கள் தான் பிரதானம், ஃபஸ்ட்டு அவங்க தான், அதுக்கப்புறம் தான் நம்ம கடவுளை வந்து சொல்லலாம். அதனால் பித்ரு ஆசீர்வாதம் இல்லைன்னா குலதெய்வமே ஆசீர்வாதம் பண்ணாது. அதனால் கடகராசி அன்பர்கள் கண்டிப்பாக இன்னைக்கு போயிட்டு ஏதாவது உங்கள் அப்பா அம்மா இவங்களையெல்லாம் நினச்சி, இறந்தவர்களை நினச்சி அன்னதானம் மாதிரி பண்ணுங்க. எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். பங்குனி உத்திரத்தில் இன்று ஒரு முருகன் ஆலயமோ அல்லது பெருமாள் ஆலயத்திலேயோ போயிட்டு மாலை வாங்கி சாத்தி வேண்டிக்கோங்க. சிம்மராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா குடும்பஸ்தானம் தனஸ்தானம் ரெண்டுமே வந்து கொஞ்சம் வாக்குஸ்தானம் இது எல்லாமே கொஞ்சம் நமக்கு சந்திரனோட கேது, அதுவும் நமக்கு எட்டாம் இடத்துல கேட்கவே வேண்டாம். இன்னைக்கு புதனும் போய் சேர்ந்துருக்கிறாரு. ஸோ காலில் நரம்பு இழுக்கிறது, கிராம்ஸு, இல்லை ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு இந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கும், இல்லை செரிமானம், ஜீரண கோளாறு, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இந்த மாதிரி நம்மளை அவஸ்தைப்படுத்தும். ஸோ என் இன்றைக்கு எந்த ஒரு விஷயத்துலையுமே டயட்டில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கலாம். அண்ட் அவசியம் ஒரு பெருமாள் ஆலயம், மகாலட்சுமி தாயாருக்கு இன்று குபேர பூஜையும் செய்யலாம். பங்குனி உத்திரத்தில் இன்றைய நாளில் உங்கள் குலதெய்வத்தையும் வணங்க எடுத்த காரியங்கள் வெற்றி அடையும். கன்னிராசிக்காரர்கள் சந்திரன் கேது சேர்க்கை, சின்ன மன கிளேசங்கள் இருக்கும். காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நமக்கும் ராசிநாதன் புதன் வந்து நீச்சமாக ஏழாம் இடத்துல இருக்காரு. ஸோ சின்ன சின்ன பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள்ளே வரலாம். காதலர்களுக்கிடையே சண்டை வரலாம். இன்றைய நாளில் கண்டிப்பாக தெய்வ திருமணங்கள் நடக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும்.
துலாம் ராசி நேயர்கள் பண விவகாரங்களில் கவனமாக இருக்க வேண்டும். கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ தவிர்க்கலாம். பழைய கடன் பாக்கிகள் வசூல் செய்வதோ அல்லது பழைய கடன்களை அடைப்பதோ நமக்கு இன்றைய நாளில் ஒரு நல்ல வெற்றியை தருவதாகவே இருக்கும். அதனால் இன்று இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். விருச்சிக ராசி நேயர்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். ஸோ குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பது இன்று அன்னதானங்கள் செய்வதும் நல்லது. பௌர்ணமி திதியாக இருக்கக்கூடிய இன்று பங்குனி உத்திரம் வெள்ளிக்கிழமையில் குபேர பூஜை செய்யலாம். தனுசு ராசிக்காரர்கள் இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் உங்களுக்கு சின்ன சின்ன விரோதங்கள், உங்கள் பழைய விரோதங்கள் இல்லை பழைய சண்டைகள் அது அதிகமாகலாம். அதனால் இன்று உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களால் சில ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடலாம். வேலை இடத்திலேயும் உங்களுடைய சக ஊழியர்களால் மன கஷ்டங்கள் ஏற்படும். வெள்ளிக்கிழமை பங்குனி உத்தரமான இன்று ரங்கநாதரையும் தாயாரையும் வணங்கலாம். மகர ராசி அன்பர்கள் இன்று மகர ராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே உற்சாகமான நாளாக இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். வீடு விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். புதிய வீடு வாங்குவது வா மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு லாபகரமாகவே அமைகிறது. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று மகர ராசி அன்பர்கள் பெருமாளை வணங்கலாம். கும்பராசிக்காரர்கள் இன்று அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திராஷ்டம தினத்தில் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் தேவையில்லாத கடன் பிரச்சனைகளையும் தேவையில்லாத விரய செலவுகளையும் செய்யும். பிள்ளைகளிடத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளவும். இன்று விநாயக பெருமானினுடைய வழிபாடும் பங்குனி உத்தரத்தில் முருகனையும் வழிபாடு செய்யலாம். மீனராசிக்காரர்கள் ராசியில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம், ஏழாம் இடத்தில் சந்திரன் கேதுவுடன் இருப்பது. இன்றைய நாளில் நீங்கள் அதிகமாக எவரிடத்திலையும் பேசாமல் இருப்பது நல்லது. வாக்கு காரகனான செவ்வாய் நீச்சம் பெற்ற ஐந்தாம் இடத்திலையும் மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேது, ராசிநாதன் குரு மூன்றாம் இடத்தில். ஆகவே இந்த கிரக சேர்க்கையில் இது கால சர்ப்ப தோஷமாக இருப்பதனால் இன்றைய நாளில் புற்று இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வழிபாடுகளை செய்வது நல்லது. கருமாரி அம்மனை வழிபாடு செய்யலாம்.